Hello viewers, welcome to Jungle Database. இது காடுகளின் முழுமையான தரவுத்தளம்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த நட்ட நடுநிசியில் இந்த அடர்ந்த காட்டுக்குள்ளே இப்போ நான் பயணம் செஞ்சிட்ருக்கேன். எனக்கு முன்னால் ஒரு மிகப்பெரிய ஒரு போர்டு இருக்குது. ஆனால் ஹெட்லைட் வெளிச்சத்தில் என்னால் அதை சரியாக படிக்க முடியல. கொஞ்சம் பக்கத்தில் போனால் உங்களால் இப்போ தெளிவாகவே பார்க்க முடியும்னு நினைக்கிறேன். இப்போ நான் இருக்கிறது Sathyamangalam புலிகள் காப்பகம். இரவு நேரம். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மிக மிக அடர்ந்த வனங்களில் முதல் 3 இடங்களில் பட்டியலிட்டோம்னா அதில் இப்போ நான் இருக்கக்கூடிய இந்த Sathyamangalam புலிகள் காப்பகம் நிச்சயமாக இடம் வகுக்குங்க. பகல் நேரங்கள்லேயே இங்கே யாருமே போக பயப்படுற இந்த Sathyamangalam வனப்பகுதியில் இன்னைக்கு நான் இரவு நேரத்தில் பயணம் செய்கிற மாதிரி ஆயிடுச்சு. திடுக்கிடும் காடு அப்படின்ற ஒரு சொல்லாடல் தமிழ் மொழியில் இருக்குதுங்க. அதுக்குண்டான முழு அர்த்தத்தையும் இன்னைக்கு தான் நான் தெரிஞ்சுக்கிட்டேன். நாங்கள் மைசூர்லேருந்து தமிழ்நாட்டுக்குள்ளே வர முற்படும் பொழுது எங்களுடைய வாகனம் கொஞ்சம் பழுதாயிட்டனால எங்களுக்கு வரதுக்கு கொஞ்சம் நேரமாயிடுச்சு. இந்த மைசூர் நெடுஞ்சாலையில் பயணம் செஞ்சவங்களுக்கு நல்லாவே தெரியும், இரவு 9 மணிக்கு மேலே எந்த ஒரு வாகனமும் உள்ளே வரதுக்கு அனுமதி கிடையாது. ஏன்னாக்க இப்போ நம்ம இருக்கிறது Sathyamangalam புலிகள் காப்பகம். இங்கே ஆசிய புலிகள் மட்டும் கிடையாது, ஏகப்பட்ட உயிரினங்களுக்கு இது ஒரு மிகப்பெரிய புகலிடமாக இருக்குது. அதனால விலங்குகளுடைய நலனை கருதி இரவு 9 மணிக்கு மேலே எந்த வாகனமும் உள்ளே செல்றதுக்கு அலோடு கிடையாதுங்க. நாங்கள் எவ்வளவோ ஃபாரஸ்ட் கிட்ட எவ்வளவோ நாங்கள் வந்து ரெக்வஸ்ட் பண்ணோம். பட் இருந்தாலும் ஸ்ட்ரிக்டாக மறுத்துட்டனால இப்போ எங்களுடைய பயணம் இந்த திம்பம் மெயின் ரோட்லேருந்து கிட்டத்தட்ட 10 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய தாளவாடி அப்படின்ற ஒரு சின்ன தாலுகாவை நோக்கி எங்களுடைய பயணம் தொடர்ந்தது. மயிர் கூச்செறியும் ஏகப்பட்ட சம்பவங்கள் நடந்த இந்த ஒரு பயணத்தை உண்மையாலுமே எங்களால் மறக்க முடியாதது. ஏன்னா இது வந்து ஒரு நடுநிசி நேரம். அது மட்டும் இல்லாமல் காட்டு யானைகள் அதிகமாக கூட்டம் கூட்டமாக வாழக்கூடிய இந்த ஒரு காட்டுக்குள்ளே தான் நம்மளுடைய பயணம் இப்போ தொடருது. அதை பற்றின ஒரு சின்ன தொகுப்பை தான் இப்போ நீங்கள் பார்க்க போகிறீங்க. இப்போ நம்ம போகிற வழியிலேயே பார்க்கலாம் காட்டு முயல்கள்லாம் எப்படி விளையாடுது அப்படின்றது. இது மட்டும் இல்லாமல் வேறு என்னென்ன விலங்குகளை நாங்கள் இந்த பயணத்தில் பார்த்தோம் அப்படின்றதோடைய ஒரு சின்ன தொகுப்பை தான் இன்றைக்கி நான் உங்களுக்கு அளிக்க போகிறேன். நீங்களும் என்னை போல் ஒரு இயற்கை ஆர்வலராக இருந்தீங்கனாக்க நம்மளுடைய Jungle Database channel உங்களுக்கானதே. வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். என்னை போல் உங்களை போல் இருக்கக்கூடிய எல்லா உயிரின ஆர்வலர்களுக்கும் இந்த சேனலை ரெக்கமெண்ட் பண்ணுங்கள்.
இப்ப நான் பயணம் செஞ்சுட்டு இருக்கிறது Sathyamangalam புலிகள் காப்பகம். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மேற்கு தொடர்ச்சி மலையில அமையப்பட்ட ஒரு பாதுகாக்கப்பட்ட பகுதி தான் இந்த புலிகள் சரணாலயம். இது கிட்டத்தட்ட 1400 கிலோமீட்டர் மிகப்பெரிய பரப்பளவு கொண்ட மிக அருமையான அடர்ந்த வனப்பகுதிங்க. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய வனவிலங்கு உயிரகத்திலேயே இதுதான் மிகப்பெரியது அப்படின்னு சொல்றாங்க. இங்க வந்து ஏகப்பட்ட காட்டு யானைகள் மட்டும் இல்லாம ஏகப்பட்ட விலங்குகள் இங்க வசிப்பிடமா இருக்குது. உதாரணத்துக்கு சொல்லப்போனா காட்டெருமை, செந்நாய், கரடி, ஏகப்பட்ட வகையான மான்கள், பறவைகள், அது மட்டும் இல்லாம புலிகள், முதலைகள், மலைப்பாம்புகள்னு இங்க இருக்கிற உயிரினங்களுக்கு ஒரு முக்கியமான ஒரு வாழ்விடமா இந்த இடம் திகழுதுங்க. பகல்ல இந்த சாலையில நம்மளால போனாலே இந்த சாலைக்கு ஓரங்கள்லயும் சாலை மருங்குகள்லயும் நம்மளால காட்டு யானைகளை பார்க்க முடியும். ஆனா இது இப்ப நாம போறது இரவு நேரம் அப்படின்றனால ஒரு மிகப்பெரிய பதட்டத்துடன் தான் நாங்க எங்களுடைய வாகனத்தை இப்ப நாங்க போய்கிட்டு இருக்கோம். இந்த தற்காலத்துல எவ்வளவோ காடுகள் மனிதர்களுடைய கட்டுப்பாட்டுல இருந்தாலும் மாலை நேரங்கள்ல இந்த காடுகள் முழுக்கவே ஆட்சி செய்யறது இங்க வாழக்கூடிய வனவிலங்குகள். மனிதர்களுடைய நலனை கருத்தில் கொண்டுதான் இந்த சாலை மட்டும் கிடையாது, முதுமலை பந்திப்பூர் வனசாலை போன்ற மிக அடர்ந்த காட்டுப்பகுதிகள் எல்லாத்தையுமே இரவு 9 மணிக்கு மேல வாகனங்களுக்கு தடை விதிச்சிருக்காங்க. இந்த மாதிரி ஒரு அடர்ந்த வனப்பகுதியில, அது மட்டும் இல்லாம 300 கிலோ எடையுடைய வங்க புலிகள் வாழக்கூடிய இந்த காட்டுக்குள்ள இந்த நேரத்துல நீங்க பயணம் செய்யும் பொழுது உங்களுடைய மனநிலை எப்படி இருக்கும்? உங்களுக்கு இருக்க வேண்டியது ஒண்ணே ஒண்ணுதாங்க, மன தைரியம். இது உண்மையாலுமே நம்ம திட்டமிட்டு வரல, அதுவா ஆயிப்போச்சு. இருந்தாலும் இந்த வனசாலையை கடந்தாதான் எங்களால அந்த தாளவாடியை சென்று அடைய முடியும். நாங்க போகும்பொழுது ஏகப்பட்ட வகையான பறவை ஒலிகளை என்னால பார்க்க முடிஞ்சது. இந்த மரங்கள் எல்லாமே இந்த இரவு நேரத்துல பார்க்கறதுக்கு எனக்கு ஒரு விதமான அச்ச உணர்வையும் அதே நேரத்துல ஒரு பதட்டத்தையும் கொடுத்தது. மிக நீண்ட கோரிக்கைக்கு அப்புறமா தான் இந்த சாலையில எங்களை இன்னைக்கு பயணிக்கவே அனுமதிச்சாங்க. காட்டிலாக்கா சொன்ன ஒரே ஒரு கோரிக்கை, என்ன நடந்தாலும் எந்த காரணம் கொண்டும் போற வழியில தயவு செஞ்சு வாகனத்தை விட்டு இறங்க வேண்டாம் அப்படின்னு சொன்னாங்க. பொதுவாகவே இந்த மாதிரி திம்பம் மலைப்பாதைகள்ல பார்த்தீங்கன்னா, காட்டு யானைகளுடைய நடமாட்டம் ரொம்ப ரொம்ப ஜாஸ்தியா இருக்கும். அதுவும் இரவு நேரம் ஆயிட்டனால, ஏற்கனவே இங்க யானைகளுடைய நடமாட்டம் இருக்கிறனால ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையா நம்மள போகும்படி கேட்டுக்கிட்டாங்க. அது மட்டும் இல்லாம, இந்த மாரி இரவு நேரத்தில பயணம் செய்யும்பொழுது, அந்த விசிபிலிட்டி அப்படின்னு சொல்லப்படுற அந்த பார்வை திறன், நம்மளுடைய வண்டியிலேருந்து வர இந்த ஹெட்லைட் வெளிச்சத்தில இருக்கிற இடங்கள மட்டுமே நம்மளால பார்க்க முடியும். இதே நேரத்தில எனக்கு இடப்பக்கமோ அல்லது வலப்பக்கமோ எந்த ஒரு விலங்கு வேணாலும், எங்க வேணாலும் இருக்கலாம். அதனால அப்படிப்பட்ட சூழ்நிலையில நம்ம இந்த மாரி நடுநிசி காட்டுக்குள்ள இறங்குறது ரொம்ப ரொம்ப ஆபத்தா முடியும் அப்படின்றனால, நாங்க எங்கேயுமே இறங்காம எங்களுடைய பயணத்த தொடர ஆரம்பிச்சோம்.
சரியா நாங்க இந்த வளைவை தாண்டும் பொழுது எனக்கு வலது புறத்துல இந்த புதர் மறைவுல கிட்டத்தட்ட 7, 8 செந்நாய்கள் கூட்டமா இந்த ரோட கிராஸ் பண்ண பார்த்ததுங்க. ஆனா இந்த வாகனத்துடைய இந்த ஹெட்லைட் வெளிச்சத்துல அதுங்க இன்னுமே உள்ள பதுங்கி இருக்கு. என்னால அதை நல்லாவே பார்க்க முடிஞ்சது. நானும் அங்க கொஞ்ச நேரம் நிறுத்தி அது வருமா அப்படின்றதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். இருந்தாலும் செந்நாய்கள் அப்படின்றது ரொம்ப ரொம்ப கூச்ச சுபாவம் கொண்டது. கண்டிப்பா இந்த வாகனம் இங்க நிக்கிற வரைக்கும் அது வெளியில வராது அப்படின்றனால மேற்கொண்டு என்னுடைய பயணத்தை நான் தொடர ஆரம்பிச்சேன். இந்த இரவு நேரத்துக்கே உரிதான அரிதான ஏகப்பட்ட ஒலிகளை என்னால கேட்க முடியுதுங்க. குறிப்பா பார்த்தீங்கன்னா, ஒரு திசையில ரொம்ப தூரத்துல என்னால ஆந்தை அலற சத்தத்தை என்னால கேட்க முடியுது. அது மட்டும் இல்லாம ஆங்காங்கே மூங்கில்கள் உடைக்கப்படுற சின்ன சின்ன சத்தங்களும் என்னால கேட்க முடியுது. இந்த மாதிரி மொத தடவையா நம்ம இந்த மாதிரி வனவிலங்குகள் வாழக்கூடிய இந்த காடுகளுக்குள்ள நம்ம பயணிக்கும் பொழுது நமக்கு மிகப்பெரிய பிரச்சனையா இருக்கக்கூடியது நம்ம போகக்கூடிய வழிங்க. இந்த நட்டநடு நிசியில எந்த ஒரு வாகன போக்குவரத்தும் கிடையாது. கூகுள் மேப்பும் இங்க வேலை செய்யாது. ஏன்னா இது எல்லாமே ரிசர்வ்டு ஃபாரஸ்ட் அப்படின்றனால சிக்னல் இந்த இடத்துல எல்லாத்துலயுமே கட் பண்ணிடுவாங்க. இந்த மாதிரி அபாயகரமான சாலையில நம்ம இரவு நேரங்கள்ல பயணம் செய்யும் பொழுது நம்மள அச்சுறுத்தக்கூடியது ஒண்ணே ஒண்ணுதாங்க. இங்க வாழக்கூடிய பிரம்மாண்டமான காட்டு யானைகள். இந்த தாளவாடி பகுதியில காட்டு யானைகள் கூட்டம் கூட்டமா பகல் நேரத்திலேயே காணப்படும். நம்ம இப்படி வாகனத்துல போகும்பொழுது வேட்டையாடக்கூடிய பிராணிகளான புலி, சிறுத்தை போன்றவைகளால நமக்கு ஆபத்து நேராது. நம்மளுடைய வாகனத்தை அதனால ஒண்ணும் செய்ய முடியாது. அதே நேரத்துல ஒரு ஒற்றை காட்டு யானை இந்த மாதிரி நம்ம வழியில போகும்பொழுது குறுக்க வந்து நின்னுட்டா அந்த நேரத்துல நமக்கு எதுவுமே என்ன பண்றதுனே தெரியாத அளவுக்கு நம்ம ஒரு இக்கட்டான சூழ்நிலையில மாட்டிக்கிடுவோம். இந்த இடத்துல எனக்கு வலது பக்கம் பார்த்தீங்கன்னா, திடீர்னு ஒரு சின்ன சலனம் எனக்கு தெரிஞ்சது. அது என்னன்னு நான் பார்க்கும் பொழுது ஒரு காட்டு பன்னிங்க. இந்த நடுநிசியில வாகன வெளிச்சத்த பார்த்த உடனேயே எல்லாமே உள்ள போயிடுது. அப்ப இந்த மாரி என்னென்ன விலங்குகள் ரோட்டுல இருந்தாலும், அது எல்லாமே இந்த வாகனங்களுடைய இந்த இரைச்சலுக்கும், இந்த அதிர்வுக்கும் அதுங்களுக்கு முன்னதே தெரிஞ்சிரும் போல இருக்கு. எல்லாமே இந்த சாலையிலேருந்து உள்ள போக ஆரம்பிச்சிருதுங்க. மனிதர்களைப் போலவே இங்க வாழக்கூடிய காட்டு யானைகளுக்கும் விசித்திரமான குணங்களும், பழக்கவழக்கங்களும் இருக்குதுங்க. குறிப்பா பார்த்தா திம்பம் பகுதிகள பார்த்தீங்கன்னா, அங்க வாழக்கூடிய யானைகள் மனிதர்களுக்கு பழக்கப்பட்டவை. அது காட்டு யானைகளா இருந்தாலும், தினந்தோறும் அந்த வாகனங்கள் நெறைய அந்த திம்பம் மெயின் ரோட்ல போயிட்டு வரனால, மனிதர்களுடைய பழக்கவழக்கம், சுபாவம் எல்லாமே அதுக்கு தெரிஞ்சிருக்கும். ஆனா இந்த மாரி அடர்ந்த காட்டுப்பகுதியில நம்ம பார்க்கும் பொழுது, இந்த மாரி தாளவாடி ஆகட்டும், இதுக்கு கீழ இருக்கக்கூடிய தெங்கு மரகடா, இந்த பகுதிகள் எல்லாமே மிக மிக அடர்ந்த காட்டுப்பகுதிகள். இந்த இடத்துல வாகனங்களுடைய நடமாட்டமோ, மனிதர்களுடைய நடமாட்டமோ ரொம்ப ரொம்ப குறைவாகவே இருக்கும். அதனாலேயே இந்த காடுகள்ல வாழக்கூடிய இந்த காட்டு யானைகள் மனிதர்கள பார்த்தா எந்த மாரி சுபாவம் அதுக்கு மாறும் அப்படின்றத யாராலையும் கணிக்க முடியாது. குறிப்பாகவே யானைகள் கூட்டமா இருந்தா பிரச்சனை இல்ல அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா நான் சந்திச்ச வரையில் யானைகள் கூட்டமா இருந்தாலும் நம்ம எச்சரிக்கையா தான் இருக்கணும். அதுவும் ஒற்றை காட்டு யானை அப்படின்னாக்க நம்ம ரொம்ப ரொம்ப மிகுந்த எச்சரிக்கையா இருக்கணும். இவ்வளவு நேரம் நல்லா போய்க்கிட்டு இருந்த இந்த காட்டு பாதை பார்த்தீங்கன்னா, இந்த இடத்துல ரொம்பவே கொஞ்சம் மோசமா தான் இருந்தது. கிட்டத்தட்ட 1 கிலோமீட்டர் தூரத்துக்கு ஒரு சின்ன ஆஃப் ரோடிங் மாரி தான் எனக்கு இருந்தது. இரவு நேரம் அப்படின்றனால நானும் மிக மிக ரொம்ப பொறுமையா இந்த மாரி பறவைகள்லாம் கூட பார்த்தீங்கன்னா, மெயின் ரோட்லயே உட்கார்ற அளவுக்கு நடு நிசியில நம்ம இப்ப பயணம் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அதனால என்னுடைய வாகனத்த ரொம்ப பொறுமையாகவும், பொறுப்பாகவும், ஏன்னா எந்த வாகனம், எந்த ஒரு விலங்கு எங்கேருந்து எங்க போகும் அப்படின்றது தெரியாது. நம்ம இப்போ இரவு நேரம் அப்படின்றனால நம்ம அதிவேகமா வாகனத்த செலுத்தும்போது, நம்மளுடைய வாகனத்துல அடிபட்டு அது உயிரிழக்கவும் நேரிடலாம். திடீரென இந்த இடத்துல என்னால ஒரு சின்ன புள்ளிமான் கூட்டத்த பார்க்க முடியுதுங்க. நீங்களும் அத கவனிச்சிருப்பீங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த இடத்த இப்ப நம்ம பார்க்கும்பொழுது, இங்க ஒரு புள்ளிமான் கூட நம்ம கண்ணுக்கு தெரியறதில்ல. ஆனா நம்மளுடைய வண்டி வெளிச்சத்துல நம்ம வரும்பொழுது கிட்டத்தட்ட 7, 8 புள்ளிமான்கள அந்த இடத்துல பார்த்தோம். அதே மாரி தான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னால அந்த இடத்துல என்னால ஒரு செந்நாய் கூட்டங்களை என்னால பார்க்க முடியுது. கிட்டத்தட்ட 20 நிமிடமா இந்த காட்டு வழிக்குள்ள நாங்க பயணம் செஞ்சுட்டு வந்தோம். இப்ப கிட்டத்தட்ட தாளவாடிக்கு பக்கத்துல நெருங்கிட்டோம் அப்படின்னு தான் நான் நினைச்சேன். நாங்க இவ்ளோ நேரம் வந்த வழியில எங்களால மிகப்பெரிய விலங்குகள் எதையுமே பார்க்க முடியல. என்னுடைய நம்பிக்கையும் கொஞ்சம் கொஞ்சமா குறைய ஆரம்பிச்சது. ஆனா அதுக்கப்புறமா நடந்தது மிக மிக அசாதாரணமானது. திடீரென நம்ம வாகனத்துக்கு பின்னால இன்னொரு வாகனம், அதாவது கர்நாடகா போற இன்னொரு வாகனம் இதே ரோட்ல பயணம் செஞ்சுட்டு இருந்ததுங்க. நாங்க போறத பார்த்து இப்பதான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னால ஒரு மிகப்பெரிய யானை கூட்டம் இந்த சாலைய கடந்து போனது அப்படின்னும் நமக்கு சொன்னாங்க. அவங்க சொன்ன மாதிரியே நம்ம போய்க்கிட்டு இருக்கும்போது இந்த சாலையுடைய வலது புறத்துல பார்த்தீங்கன்னா, எத்தனை யானைகள் இருக்கும் அப்படின்றத கணக்கிட முடியாதுங்க. கிட்டத்தட்ட ஒரு 7, 8 காட்டு யானைகள் மேய்ஞ்சுகிட்டு இருந்த ஒரு மயிர் கூச்செறியும் அற்புதமான அந்த காட்சிய நாங்க பார்த்தோம். எங்களுடைய வாகனத்துக்கு பின்னால இருக்கக்கூடிய அந்த வாகனத்துடைய ஹெட்லைட் வெளிச்சத்துல இன்னுமே என்னால தெளிவாவே பார்க்க முடிஞ்சது. நம்ம பார்க்கிறது ஒற்றை காட்டு யானை அப்படின்னாலும், யானைகள் அப்படின்றது கூட்டமா வாழக்கூடிய தன்மை கொண்டது. இந்த மாரி எத்தனை யானைகள் இந்த காட்டுக்குள்ள இந்த சமயத்துல மறைஞ்சிருக்கும் அப்படின்றதும் நமக்கு தெரியாது.
நமக்கு கூட வந்தவங்க அவங்க கொடுத்த தகவல் படி அவங்க ஒருவேளை இந்த கர்நாடகா பகுதியான சாமராஜ் நகருக்கு பக்கத்துல இருக்கவங்களா இருக்கலாம். நம்மள மாதிரி வெளியூர்லேருந்து வரவங்களுக்கு இந்த வாகனங்களுக்கு இரவு வந்து அனுமதி கிடையாது. ஆனா அவங்க உள்ளூர்வாசியா இருக்கிறனால ஏதோ ஒரு காரணத்தினால இந்த நேரத்துல இப்ப வந்திருக்காங்கன்னும் நான் நினைக்கிறேன். இந்த காட்டு யானை பார்த்தீங்கன்னா, அந்த மூங்கில உடைச்சி சாப்பிட்ற அந்த சத்தத்தை கூட எங்களால மிக தெளிவாவே பார்க்க முடியுது. ஏதோ நமக்கு துணையா ஆண்டவனா இன்னொரு ஒரு வாகனத்தை அனுப்பி வச்சனால, அவங்களும் இதை நின்னு பார்த்துக்கிட்டு இருந்தனால, நமக்கும் இந்த காட்டு யானையை இப்ப பார்க்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் இன்னைக்கு எங்களுக்கு கிடைச்சது. இந்த அடர்ந்த காட்டுக்குள்ள இந்த நட்ட நடு நிசியில இந்த யானையை பார்க்கறதுக்கு எப்படிப்பட்ட ஒரு உணர்வு இருக்கும் அப்படின்றத நீங்களே கற்பனை செஞ்சு பார்த்துக்கோங்க. இந்த இடத்துல நான் தனியா இருந்தேன்னா நிச்சயமா இதை என்னால பார்த்திருக்க முடியாது. எனக்கு துணையா இப்ப இன்னொரு வாகனம் இருக்கனால அவங்களும் இதை ரொம்ப சிரமேற்கொண்டு பார்த்தனால எனக்கும் இந்த அற்புதமான காட்சி இன்னைக்கு கிடைச்சது. இந்த இரவு நேர பயணம் முழுக்க முழுக்க அற்புதமான ஏகப்பட்ட திகிலான விஷயங்களுடன் மறக்க முடியாத ஒரு இனிமையான அனுபவமா தான் எனக்கு இருந்தது. கிட்டத்தட்ட அரை மணி நேரத்துக்கு அப்புறமா என்னால இங்க ஒரு பெயர் பலகையை பார்க்க முடிஞ்சது. அதுவும் இல்லாம தூரத்துல என்னால சில மின்விளக்குகளையும் பார்க்க முடிஞ்சது. இதை வச்சு நாங்க ஊருக்கு பக்கத்துல நெருங்கிட்டோம் அப்படின்றத நாங்க தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ ரொம்ப உங்களுக்கு பிடிச்சிருந்தா எனக்கு ஒரு லைக் கொடுக்க மறக்காதீங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்க. அந்த பெல் பட்டனையும் ஆன் பண்ணிக்கிட்டீங்கன்னா இதுக்கப்புறமா நான் போடக்கூடிய எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனா வரும். என்னை போல் உங்களை போல் இருக்கக்கூடிய எல்லா இயற்கை ஆர்வலர்களுக்கும் நம்மளுடைய Jungle Database சேனலை ரெக்கமெண்ட் பண்ணுங்க. நாங்க இப்போ ஒரு வழியா இந்த தாளவாடிக்கு உள்ள வந்து சேர்ந்தோம். நீங்க இப்ப பார்த்துக்கிட்டு இருக்கிறது தான் இந்த அடர்ந்த காடுகளுக்குள்ள இருக்கக்கூடிய தாளவாடி தாலுகா. இது இரவு நேரம் அப்படின்றனால ஊரே வெறிச்சோடி யாருமே வெளியில இல்லாத ஒரு சூழல் இருக்குது. இந்த தாளவாடி அப்படின்றது நீங்க அதிகமா நியூஸ் சேனல்கள்ல கேள்விப்பட்டிருப்பீங்க. நீங்க ஒரு 90s கிட்டா இருந்தா நிச்சயமா இந்த ஊரை உங்களால அவ்வளோ சீக்கிரமா மறந்திருக்க முடியாது. ஏன்னா ஒரு காலத்துல Veerappan அவர்கள் தேடுதல் வேட்டையில அதிகமா அதிரடிப்படையினர் நடமாட்டம் இருந்த பகுதியும் அவர்கள் மறைந்து வாழ்ந்த பகுதியும் இந்த தாளவாடி அப்படின்றதும் இங்கு குறிப்பிடத்தக்கது. இதை போன்று மற்றும் ஒரு அற்புதமான இன்னொரு ஒரு அழகான வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை இயற்கையை போற்றுவோம், இயற்கையை கொண்டாடுவோம், நாம் இயற்கையாகும் வரை. Thank you so much and thanks for watching.